வீரப்பனார் அடிக்கடி சொல்லுவார், எதிரியை மன்னிச்சிடலாம், துரோகியை ஒரு நாள் மன்னிக்க முடியாதும்பார். தங்கவேலு மாதையன் தீர்த்து கட்டுகிற நாளை குறிவைத்து கொண்டிருக்கிற நேரம்தான் வீரப்பனார் கல்லட்டி என்கிற இடத்திலே தங்கவேலுவையும் மாதையும் மாதனையும் சுட்டு வீழ்த்துகிறார். சாப்பாட்டில் கண்ணாடி துகள்களை அரைத்து சீதக்காய் என்று சொல்வார்கள். கோட்டையூர் பங்காளிகள் கலந்து கொடுத்து வீரப்பனாருக்கு உணவு கொடுத்தார்கள். பெற்ற தாய் புற்றுநோயில் கிடந்தபோது பார்ப்பதற்கு ஆசைப்பட்ட வீரப்பனாரை தடுத்து நிறுத்திய இந்த கூட்டத்தை பங்களாபுதூர் காவல்நிலை எல்லை எல்லைக்குள் வேலை செய்து கொண்டிருந்த சிதம்பரம் ரேஞ்சரை படுகொலை செய்யப்பட்ட போது சம்பந்தமே இல்லாத அண்ணன் மாதையனை வழக்கில் சேர்த்தவன் இந்த டி எஃப் ஓ சீனிவாசன். முப்பத்தி நாலு ஆண்டுகள் அந்த வழக்கிற்காகத்தான் மாதையன் சிறையிலேயே இருந்து செத்துப்போனார் என்பது வரலாறு. முப்பத்தி எட்டு கர்நாடக அதிரடிப்படை வீரர்கள் என்று சொல்லுவதை விட கோழைகளை கொன்றொழித்தார் வீரப்பனார் அவர்கள். ஆனால் கர்நாடக அரசு வெறும் ஆறு பேரை மட்டுமே கணக்கு காட்டியது. காட்டிற்குள் வீரப்பனாரை பிடிக்கச் சென்றபோது வீரப்பனாருடைய படத்தல தளபதிகளை சுற்று கொண்டு விட்டோம் என்று தேவாரம் அறிவித்தான். கடைசி வரை இன்று வரை அவர்களுடைய சாம்பலை கூட உறவினர்களிடம் கொடுக்க மறுத்தார்கள். சயடு குப்பிகளை சாப்பாட்டில் கலந்தவர் கந்தவேலு. அந்த கந்தவேலுவை பின்னாளில் வீரப்பனார் படையா துரோகங்கள் எவ்வாறெல்லாம் தொடர்ந்தது என்பதற்கு பேவி வீரப்பனும் ஒரு சான்று.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய போராளி திரு முகில் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வீரப்பன் அவர்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
வீரப்பனார் அவர்கள் பலாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் பேசப்படுகிற அற்புத பேராற்றல் மிகுந்த தலைவன். பேசிதான் ஆக வேண்டும். வீரப்பனார் அவர்கள் முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காடுகளில் வலம் வருகிற போது காட்டிற்கு வெளியே நடந்த துரோகங்கள் ஆயிரம் ஆயிரம், காட்டிற்கு உள்ளே நடந்த துரோகங்களும் ஆயிரம் ஆயிரம். ஆக பலாயிரம் துரோகங்களை கடந்துதான் வீரப்பனார் அவர்கள் முப்பத்தி ஆறு ஆண்டு கால வாழ்க்கையை நன்றாக தெளிவாக தேர்வு செய்து கடந்து வந்தார். வெளியில் என்ன துரோகங்கள் பட்டியலிட்டு பார்த்தால் பல பக்கங்கள் நீளும். இருந்தாலும் சுருக்கமாக சொல்வதில் பெருமை கொள்ளுகிறேன். வீரப்பனார் அவர்கள் தன்னுடைய சொந்த புண்ணிய தேசத்தில் காடுகளுக்குள் வேட்டையாடுகிற காலகட்டத்தில், குறிப்பாக வயிற்று பிழைப்பிற்காக வேட்டையாடுகிற காலகட்டத்தில் பக்கத்து ஊர் பங்காளிகளாக இருக்கக்கூடிய கோட்டையூர் தங்கவேலு மாதையன் வகைராக்கள் வீரப்பனார் அதிநுட்பவியலாக ஆயுதம் தூக்கி வேட்டையாடுவதிலே மிகச்சிறந்து விளங்கிய காரணத்தால் தங்கவேலுவும் மாதையனும் இணைந்து கொண்டு அந்த வேட்டையிலே பங்கெடுத்து கொண்டார்கள். மான்கரியில் மோதல் முற்றுகிறது. தொடைக்கரியா இடுப்புக்கரியா என்கிற இடத்திற்கு வருகிற போது துரோகம் முதன் முதலாக துவங்க ஆரம்பிக்கிறது. டிஎஃப்ஓ சீனிவாசன் என்கிற வன இலாக அதிகாரி, மைசூர் மாவட்டத்தினுடைய அதிகாரி, அந்த காலகட்டத்தில் ஹன்னூர் தொகுதி கர்நாடக மாநிலம் தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் சார்பிலே rajugowda வும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பிலே நாகப்பாவும் போட்டியிடுகிற போது rajugowda வீரப்பனாரை வந்து சந்தித்து ஆதரவு கரம் நீட்டினார். எனக்கு வாக்களிப்பதற்கு நீங்கள் வாக்குகள் கேட்க வேண்டும் என்று rajugowda பணிவோடு கேட்டுக்கொண்டார். வீரப்பனார் அவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் மையப்பகுதியில் அமைந்திருக்கிற மாதேஸ்வரன் மலைக்கு மேற்கு புறத்திலும் வடக்கு புறத்திலும் இருக்கிற பல்வேறு மலை கிராமங்களில் போய் வாக்கு சேகரித்து ராஜுகவுடாவை வெற்றி பெற வைக்கிறார். ஆத்திரமடைந்த நாகப்பா டிஎஃப்ஓ சீனிவாசன் மூலமாக ஆயுதம் கொடுத்து தங்கவேலு மாதையன் மூலமாக தீர்த்து கட்டுவதற்கு துரோகம் செய்கிறார்கள். தங்கவேலு மாதையன் தீர்த்து கட்டுகிற நாளை குறிவைத்து கொண்டிருக்கிற நேரம்தான் வீரப்பனார் கல்லட்டி என்கிற இடத்திலே தங்கவேலுவையும் மாதையும் மாதனையும் சுட்டு வீழ்த்துகிறார். வீரப்பனார் அடிக்கடி சொல்லுவார், எதிரியை மன்னிச்சிடலாம், துரோகியை ஒரு நாள் மன்னிக்க முடியாத மாதிரி.
இல்லை, இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. நாகப்பா அவர்கள் செய்தது பழிவாங்கும் நடவடிக்கையா துரோகமா?
துரோகம் பழிவாங்கிறது இல்லை. ஏன் துரோகம்னு நான் அதை சொல்கிறேன்னா, பழிவாங்குதல் என்பது தோத்து விட்டார் அவர், தேர்தலிலே தோல்வி அடைந்தார்.
அந்த கோபம் இருக்கலாம் இல்லையா?
அந்த கோபம் ஒரு மனிதன் காட்டுக்குள் வேட்டையாடுகிற மனிதனை கைது செய்து சிறையில் அடைங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல, சுட்டுக் கொள்ளுங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் என்ன? இப்போ இந்த இடத்துல பாருங்க, அடுத்து தங்கவேலு மாதையனை கல்லட்டியில் கொலை செய்ததற்கு பிறகு அவருடைய பங்காளிகள் தனவாலு, ஐயந்துரை, ஐயனன், முத்துக்குமார் போன்ற தூரத்து பங்காளிகள், கோட்டையூர் பங்காளிகள் அடுத்து ஒரு துரோகத்தை பண்ணுறாங்க. சரி, நம்ம சித்தப்பனையும் பெரியப்பனையும் கொன்ன வீரப்பனை மன்னிச்சிருவோம், சமாதானமாக போய்க்கலாம் ஊரில், நம்ம முனியப்ப சாமி கோயிலுக்கு வர வச்சு சத்தியம் செஞ்சு ஒன்றாய்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோட்டையூர் மாரியம்மன் கோயிலுக்கு திருவிழா நடக்குது, அந்த திருவிழாவில் வந்து வீரப்பனை கலந்துக்க சொல்லுங்கன்னு கோயில் பூசாரிகிட்ட சொல்லி கோசு கோயில் பூசாரி வீரப்பனாரை விருந்து கலைக்கிறார். சாப்பாட்டில் கண்ணாடி துகள்களை அரைத்து சீதக்காய் என்று சொல்வார்கள். கோட்டையூர் பங்காளிகள் கலந்து கொடுத்து வீரப்பனாருக்கு உணவு கொடுத்தார்கள். இது துரோகமா இல்லையா? அந்த உணவை சாப்பிட்டார். குடல் அறுக்கப்படுகிறது.
காப்பாற்றுவதற்காக பாலிய நண்பராக இருந்த டிபி பெருமாள் உதவியுடன் தருமபுரி மருத்துவமனையில் ஒகேனக்கல் ஆற்றை கடந்து வந்து சேர்க்கிற போது இது இங்கு பார்க்க முடியாத உயிருக்கு பேராபத்து இருக்கிறது என்று அந்த மருத்துவர்கள் கைவிரித்த போது வேலூர் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து காப்பாற்றப்படுகிறார் வீரப்பனார் அவர்கள். பிறகு அந்த ஐந்து பங்காளிகளையும் கருவறுப்ப கருவறுப்பதற்காக காலத்தை கடத்தி கொண்டிருந்தார் வீரப்பனார் அவர்கள். பெற்ற தாய் புற்றுநோயில் கிடந்தபோது பார்ப்பதற்கு ஆசைப்பட்ட வீரப்பனாரை தடுத்து நிறுத்திய இந்த கூட்டத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டுதான் ஐந்து பங்காளிகளையும் சுட்டு வீழ்த்துகிறார். டிஎஃப்ஓ சீனிவாசன் செய்த துரோகங்கள் அடுக்கடுக்கானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளில் சார்க் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிற காலகட்டத்தில் வீரப்பனார் குண்டலுப்பேட்டை வனப்பகுதியில் தங்கியிருந்த போது டிஎஃப்ஓ சீனிவாசன் தலைமையிலான வனத்துறை படைக்கும் வீரப்பனார் படைக்கும் ஆயுத யுத்தம் தொடங்குகிறது. அந்த யுத்தத்தில் வீரப்பனார் படையைச் சேர்ந்த பல பேர் ஆயுதங்களை போட்டுவிட்டு தப்பித்து விடுகிறார்கள். அதில் வீரப்பனாரும் அடங்குவார். அது தொடக்க காலம். ஆயுத கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதற்காக பவானி ராஜாமணி என்பவரை பிடித்து ஆயுதம் வாங்குவதற்காக கோவை, சேலம் என்று அலைந்து இறுதியில் பெங்களூரு போகிறார்கள். சார்க் மாநாடு இன்னும் இரண்டு நாட்களே இருக்கிறது. அங்கே பவானி ராஜாமணி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தோடு காத்திருந்த வீரப்பனார் ஒரு அறையை எடுத்து தங்குகிறார். அந்த அறையிலே பவானி ராஜாமணியை தங்க வைத்தார். பவானி ராஜாமணி ஆயுதத்தை வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியிலே கிளம்பி சென்றவன் மாலை மூன்று மணி அளவில் டிஎஃப்ஓ சீனிவாசன் என்கிற ஒரு அரக்கனை அழைத்து வந்து மதிய உணவு மூன்று மணிக்கு சாப்பிடுகிற நேரத்தில் வீரப்பனாரை கைது செய்து காட்டி கொடுக்கப்பட்டு வீரப்பனாரை அழைத்து செல்லுகிறது டிஎஃப்ஓ சீனிவாசன் படை. துரோகமா இல்லையா? அதற்கு இப்போ அடுத்தபடியாக பார்த்தோமேயானால், எந்தவித குற்றமும் செய்யாமல் இருந்த அண்ணன் மாதையனை தமிழ்நாடு வனத்துறை அதிகாரியாக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதி பங்களாபுதூர் காவல்நிலை எல்லை எல்லைக்குள் வேலை செய்து கொண்டிருந்த சிதம்பரம் ரேஞ்சரை படுகொலை செய்யப்பட்ட போது சம்பந்தமே இல்லாத அண்ணன் மாதையனை வழக்கில் சேர்த்தவன் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன். துரோகமா இல்லையா? முப்பத்தி நாலு ஆண்டுகள் அந்த வழக்கிற்காகத்தான் மாதையன் சிறையிலேயே இருந்து செத்துப்போனார் என்பது வரலாறு. அதோடு நிறுத்தவில்லை. சின்ன வயதில் ஓவியமாய் வளர்த்தெடுக்கப்பட்ட தங்கை மாரியம்மாள் நாற்றாம்பாளையம் என்கிற ஊரிலே கட்டி கொடுக்கப்பட்டு நாலு பிள்ளைகளுக்கு தாயானவள். அவருடைய கணவர் அர்ஜுனனை கொலை வழக்கிலே கைது செய்து மைசூர் சிறையிலே கொண்டு போய் அடைத்த டிஎஃப்ஓ சீனிவாசன் அதே மாரியம்மாளை நாலு குழந்தைகளோடு அழைத்து வந்து வீரப்பனாரை பிடிப்பதற்காகவே உறவுகளை தன்வயப்படுத்தி கொண்டு துரோகம் செய்தார். தங்கை மாரியம்மாள் பிறந்த புண்ணிய தேசமாம் கோபி நத்தத்திலேயே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் வரலாற்று நிகழ்வுகள்.
எண்ணற்ற நிகழ்வுகள் வெளியிலே, குறிப்பாக கோபிநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த தன்னுடைய பங்காளிகளும் தன்னுடைய மாமன் மைத்துனர்களை எல்லாம் தன்வயப்படுத்திக் கொண்டு வீரப்பனாருக்கு எதிரான நிலையை உருவாக்கிய டிஎஃப்ஓ சீனிவாசன் ஆழமாக மனதிலே சொல்ல முடியாத கருவறுக்கத்தக்க எண்ணங்களை வைத்துக்கொண்டு வீரப்பனாரை வேட்டையாடி பிடிக்க வேண்டும் என்பதிலே கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்தான் டிஎஃப்ஓ சீனிவாசன். இறுதியில் டிஎஃப்ஓ டி சீனிவாசனை இறக்கேகல்லா என்கிற இடத்தில், இறக்கியம்பள்ளம் என்கிற இடத்திலே சுட்டு வீழ்த்திவிட்டு தலையை வெட்டி பெட்ரோல் ஊட்டி பொசுக்கிய வரலாறு இன்றும் மறக்க முடியாதவை. இதுபோன்ற எண்ணற்ற துரோகங்களை காட்டிற்கு வெளியே இருந்து செய்தார்கள் வீரப்பனாருக்கு. எல்லாத்தையும் பொறுத்து கொண்டார். காட்டிற்குள்ளே என்ன துரோகம் நடந்தது? தன்னுடைய நெருங்கிய கூட்டாளி ஆசாரி குருநாதன், அவர் பீடி குடிக்கிற தன்மையுடையவர், புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டு, அவ்வப்பொழுது மதுவும் குடிப்பார். ஆனால் மிகச்சிறந்த போராளி. அவர் ஒரு லம்பாடி வகுப்பைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறார். வீரப்பனாருக்கு இது தெரிய வருகிறது, கண்டிக்கிறார். நல்லதல்ல, பெண்களால் போய்விட்டீர்கள் என்றால் மரணத்தை தவிர வேறு எதுவும் நடக்காது என்று சொன்னார். ஆனால் அவர் கேட்கவில்லை. லம்பாடி பெண்ணோடு நீண்ட கால தொடர்பு வைத்திருந்த ஆசாரி குருநாதன் அவருடைய நடவடிக்கைகளை கர்நாடக உளவுத்துறை துல்லியமாக கணக்கில் எடுத்து மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டராக இருந்த சகில் அகமதுவும் மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த ஹரிகிருஷ்ணாவும் அவரை கைது செய்து சொல்லனா துயரங்களை கொடுத்து சுட்டு கொன்றார்கள். தன் நெருங்கிய நண்பரை சுட்டு கொன்ற எஸ்பி ஹரிகிருஷ்ணாவையும் சகில் அகமதுவையும் விடவே கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு ரங்கசாமி ஓட்டு என்கிற இடத்திலே ராமபுரா காவல் நிலைய சரக வனப்பகுதிக்குள் முப்பத்தி எட்டு கர்நாடக அதிரடிப்படை வீரர்கள் என்று சொல்லுவதை விட கோழைகளை கொன்றொழித்தார் வீரப்பனார் அவர்கள். ஆனால் கர்நாடக அரசு வெறும் ஆறு பேரை மட்டுமே கணக்கு காட்டியது. ஆசாரி குருநாதனை நம்ப வைத்து கழுத்தறுத்து கொன்றார்கள், சுட்டு கொன்றார்கள், அதற்கு பழி தீர்த்தார்கள். அதற்கு அடுத்தாற்போல் பார்த்தோமேனால் மாமரத்துக்காடு ஆறுமுகம், கருப்பன் இரண்டு பேரும் வீரப்பனாருடைய நெருங்கிய தளபதிகளில் முக்கியமானவர்கள். இருவரும் சாராயம் குடிக்க பழகி கொண்டவர்கள். அவர்கள் ஒரு கட்டத்தில் வீரப்பனாருடன் தாக்குப்பிடிக்க முடியாமல் காட்டை விட்டு வெளியிலே செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். வீரப்பனார் தடுத்தார்கள். ஏண்டா ஒரு பாட்டில் சாராயத்துக்காக இப்படி ஏண்டா வாழ்க்கையை தொலைச்சிக்கிறீங்கன்னு சொல்லி பலமுறை எச்சரித்தார். ஆனால் மாமரத்துக்காடு ஆறுமுகம் அதை கேட்கல. அவர் என்ன செஞ்சார்னா, காவிரி ஆற்றின் வடபுறத்தில் இருக்கிற சிங்காபுரம், ஏமனூர், நெருப்பூர் போன்ற பகுதிகளில் தெரிஞ்சு அங்கே சாராயம் விற்கிறவங்களோடு கூட்டு சேர்ந்துக்கிட்டு தன் வாழ்நாளை கழித்த போதுதான் உளவுத்துறை கச்சிதமாக மாமரத்துக்காடு ஆறுமுகத்தையும் கருப்பனையும் கைது செய்து பண்ணாரி முகாமிலே கொண்டு வைத்து சித்திரவதை செய்யப்பட்டு ஒரு மாத காலம் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஆறுமுகத்தையும் கருப்பனையும் காட்டிற்குள் வீரப்பனாரை பிடிக்கச் சென்றபோது வீரப்பனாருடைய படத்தல தளபதிகளை சுற்று கொண்டு விட்டோம் என்று தேவாரம் அறிவித்தான். கடைசி வரை இன்று வரை அவர்களுடைய சாம்பலை கூட உறவினர்களிடம் கொடுக்க மறுத்தார்கள். துரோகமா இல்லையா? அதற்கு அடுத்தாற்போல் வீரப்பனாருடைய நெருங்கிய பங்காளியூட்டு பையனாக இருந்த மாதேசு இளம் வயது, சிறிய வயதிலேயே காட்டிற்குள் போனவன். அவன் சிறிய வயதில் காட்டிற்குள் போனதுனால சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் சிக்கரசம்பாளையம்ங்கிற வனத்துக்குள்ளே இருக்கிற போது அங்கே ஒரு பெண்ணோட காதல் மலர்கிறது. அந்த பெண்ணோடவே அவன் ஐக்கியமாகிறான். இதை அறிந்த உளவு பிரிவு அதிரடிப்படைக்கு தகவலை கொடுக்கிறது. அதிரடிப்படை அவன் ஒரு நாள் இரவு அந்த காதலியினுடைய வீட்டிலே வந்து தங்குகிறான். இரவு சுற்றி வளைக்கிறார்கள். வீட்டிற்குள் இருந்த மாதேசு காய்கறி நறுக்கிற அருவாமனையை எடுத்து கழுத்தை அறுத்து தன்னைத்தானே செத்து போன வரலாறு. வீரப்பனார் எவ்வளவோ சொன்னார், விட்டு தொல்லடா, எதுக்குடா அதெல்லாம். எப்படி ஆசாரி குருநாதன் தன் படையில் இருந்தபோது வீரப்பனாருக்கு துரோகம் செய்தாரோ அதேபோல் மாதேசும் வீரப்பனாருக்கு துரோகம் செய்தார். அடுத்து பேபி வீரப்பன் அசைக்க முடியாத தளபதியாக தன் அருகிலே வைத்துக் கொண்டு அழகு பார்த்தார் வீரப்பனார் அவர்கள். கர்நாடக எல்லை பகுதியில் பிறந்த பேபி வீரப்பன் வீரப்பனாருடைய நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர். ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தவர் அப்படியே காடுகளுக்குள் தஞ்சம் புகுந்து வீரப்பனார் படையில் இணைந்தவர். பக்கத்திலே வைத்து அழகு பார்த்து பெரும்போராளியாக்கியவர். அவரும் பீடி குடிப்பதிலே வல்லவர். வீரப்பனார் எவ்வளவோ சொன்னார், இந்த கெட்ட வழக்கங்களை விட்டொழித்தால் மட்டுமே இயக்கத்தை வலுவாக நடத்த முடியும் என்று பலமுறை எல்லோரிடத்திலும் அறிவுரை சொல்லியிருக்கிறார். ஆனால் பேபி வீரப்பன் கேட்கவில்லை. பேபி வீரப்பன் சடையோடு திரிவார். ஏண்டா சடைன்னு சில இங்கே இருக்கிற அறிவு மேதாவிகள், வீரப்பனாரை பெத்தவர்கள், வீரப்பனாரை குத்தகைக்கு எடுத்தவர்கள் சில பேர் குதர்க்கவாதிகளாக பேசி கொண்டிருப்பார்கள். பேபி வீரப்பன் மாதேஸ்வரன் மலைக்கு முடி வைத்திருந்தான் என்று. இல்லை, ஈரட்டியிலே அதிரடிப்படையால் உருவாக்கப்பட்ட கந்தவேலு கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற போது அவருக்கு ஐந்து பெண் குழந்தைகள். மூத்த பெண் குழந்தையை தான் திருமணம் செய்து கொள்வதாக நினைத்துத்தான் பேபி வீரப்பன் அந்த மூத்த குழந்தையை விரும்பினார், மூத்த பெண்ணை விரும்பினார். அவளை நான் என்றைக்கு திருமணம் செய்வதற்கு முடிவு எடுக்கப்படுகிறதோ அன்றைக்கு பழனி முருகனுக்கு வந்து முடியை காணிக்கையாக்கி மொட்டையடித்துக் கொள்வேன் என்று சபதமிட்ட பேபி வீரப்பன் அவர்கள் கந்தவேலு மாமா என்று அழைப்பார், கந்தவேலு வீரப்பனாரை மாமா என்று அழைப்பார். இப்படித்தான் அவர்களுக்குள் பின்னி பிணைந்த ஒரு ஒரு பக்கம் அவர் அதிரடிப்படையினுடைய ஆளாகவும் இன்னொரு பக்கம் வீரப்பனாருடைய ஆளாகவுமே மாறியிருந்தார் கந்தவேலு. ஆனால் அதிரடிப்படையினுடைய அசைன்மெண்டில் வீரப்பனாரிடமிருந்து பேவி வீரப்பனாரை பிரிப்பதற்கு கந்தவேலுவை உளவுப்படை தீர்மானித்து நியமித்தது. கச்சிதமாக வேலையை செய்தார் கந்தவேலு. வீரப்பனாரிடத்திலே பேவி வீரப்பனை பிரித்தார்கள். துரோகமா இல்லையா? அந்த பேவி வீரப்பன் இறுதி நாட்களில் கந்தவேலு தனக்கு மகளை கட்டித் தருவார் என்று கனவு கண்டு கொண்டு கனவு கண்டு கொண்டு இருக்கும்போதுதான் காடுகளுக்குள் தனியாக இருவரும் வாழ்க்கையை நடத்தியதற்கு பிறகுதான் தாளவாடிக்கு பக்கத்தில் இருக்கிற திகரா திகனாரை வனப்பகுதிக்குள் பேவி வீரப்பனை கந்தவேலு சுட்டு வீழ்த்துகிறார். பேவி வீரப்பன் பிணமாக்கப்படுகிறார். கந்தவேலு மீண்டும் அதிரடிப்படை வசமும் பேவி வீரப்பனை சுட்டு வீழ்த்தியதாக சொல்லுகிறார். அதிரடிப்படை சந்தோஷப்படுகிறது. பிறகு அதே கந்தவேலு அதிரடிப்படையின் மூலமாக காட்டுக்குள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் சயனடை அனுப்புகிறது. சயனடை கொண்டு வந்து ஈரட்டியிலிருந்து தாளவாடி வனப்பகுதிக்குள் வந்து சேருகிறார். சமைத்து கொண்டிருக்கிற போதே சயனடு குப்பிகளை சாப்பாட்டில் கலந்தவர் கந்தவேலு. அந்த கந்தவேலுவை பின்னாளில் வீரப்பனார் படை அடித்தே கொன்று சுட்டு முடித்து விட்டது. துரோகங்கள் எவ்வாறெல்லாம் தொடர்ந்தது என்பதற்கு பேவி வீரப்பனும் ஒரு சான்று. அடுத்து மேக்கியம் ரங்கசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காவிரி நதிநீர் கலவரத்தில் தாலிப்பிச்சையும் அடிப்பிச்சையும் ஏந்தி தமிழர்கள் சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்த போது காட்டிற்குள் ஓடி வந்தவன் மேக்கியம் ரங்கசாமி. திருமணமாகி ஆறு மாதங்களில் வீரப்பனாரோடு ஐக்கியமாகி போனவன். அவனுடைய மனைவியை கர்நாடக அதிரடிப்படை கைது செய்து மைசூர் சிறையிலே கொண்டு போய் அடைத்தது. பக்கபலமாக இருந்தான் மேக்கியம் ரங்கசாமி. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் திங்களில் நான் கூடவே அப்பொழுது இருந்தவன். அரிசி பத்தியம் வாங்கி கொடுக்கிறவர்களுக்கே துரோகம் செய்தான், உண்ட வீட்டிற்கு ரெண்டகம் செய்தான் என்று வீரப்பனார் சொன்னார். ஆகையால் துரோகம் செய்த மேக்கியம் ரங்கசாமியை இனிமேலும் நாம் வைத்திருந்தால் சரியாக வராது என்று கருதிதான் மேக்கியம் ரங்கசாமியையும் வீரப்பனார் படையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய சிறியவர் சேத்துக்குளியார் அவர்கள் சுட்டு வீழ்த்தினார்கள். துரோகங்கள் எவ்வாறெல்லாம் நடந்தது. இதைவிட ஒரு தடவை மாடு மேய்க்கிறவன்கிட்ட போய் அரிசி பற்றி அல்ல வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார். வாங்கித்தாரேன்னு அவன் சொன்னான். சேத்துக்குளியார் சொன்னார், இவன்லாம் வாங்கி தர மாட்டான்னா இவனை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொன்னார். இல்லைடா ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து விட்றா பார்ப்போம் அப்படின்னாரு. ரெண்டாயிரத்தை கொடுத்து விட்டு அந்த ரெண்டாயிரத்தை வாங்கிட்டு போயிட்டு சாமஞ்சிட்டு வாங்கிட்டு வராமல் போலீஸை கூட்டிகிட்டு வந்தான். துரோகமாக இல்லையா? வாழமொழி பழம் சண்டை மாட்டுக்காரன் மூலமாகத்தான் நடந்தது.
காட்டுக்குள் இருக்கிற மலைவாழ் மக்கள் வீரப்பனாரை கடவுளாக பார்க்கிறார்கள், பார்த்தார்கள். கடைசி வரை அவர் நடத்திய யுத்தத்திற்கு ஆதரவாக களத்திலே நின்றார்கள். துரோகங்கள் ஒவ்வொரு முறையும் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதிலே சரியாக இருந்த காரணத்தால் தான் வீரப்பனார் முப்பத்தாறு ஆண்டு காலம் துரோகங்களையும் எதிர்ப்புகளை மீறி தன் வாழ்வியலை நடாத்தி முடித்தார். வீரப்பனார் இந்த மண்ணில் விதைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற சான்றுகள் ஆயிரம் ஆயிரம் வீரப்பனாரை நெஞ்சிலே நிலைநிறுத்திய தொண்டர்கள் இன்றளவும் வீரப்பனாருடைய கல்லறையில் போய் துரோகமற்றவர்களாக தூய்மையானவர்களாக நின்று கொண்டு வணங்குகிற காட்சிதான் நாளுக்கு நாள் வளர்ந்து வருவதை நாம் கண்முன்னே வரலாறாக படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.